பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா. ஸலாத்து வஸ்ஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியான ரைஹால் அல்லாஹு தாலாட்ட துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ், என்னுடைய சகோதரி லியாவிற்கு நீ கிட்டத்தட்ட ஏழு குழந்தைகளை கொடுத்திருக்கிற, அவர்களுடைய அடிமைக்கும் நீ இரண்டு குழந்தைகளை கொடுத்திருக்கிற, ஏன் என்னுடைய அடிமைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு குழந்தைகளை கொடுத்திருக்கிற, ஆனால் எனக்கு ஒரு குழந்தை கூட இல்லையே யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹு தாலாட்ட ராஹில் தொடர்ந்து கண்ணீர் விட்டு துவா கேட்குறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஷாம் நாட்டிற்கு வியாபாரத்திற்காக சென்றிருக்கும் போது அவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது ஏகத்துவத்தையும் பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சுப செய்தி சொல்றாங்க, உங்களுடைய மனைவி ரைஹால் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹர்ரான் தேசத்தில் இருக்கும்போது நடந்தது என்பது ஒரு கருத்தும், இன்னொன்று கனான் தேசத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறது இன்னொரு கருத்து. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஊருக்கு கிளம்பி போறாங்க. ரைஹால் அவங்க ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தையுடைய பேர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக கால்நடைகளை பலி கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறாங்க. இந்த இஜ்மாவை தான், அதாவது கியாஸை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸல்லம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க ரெண்டு பேரும் பிறக்கும்போது ஏழாவது நாளுக்குள்ள அக்கீக்கா கொடுத்து அந்த கால்நடைகளுடைய இறைச்சிகளை ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்து உதவி செய்வாங்க. ஸோ அக்கீக்காவுடைய சட்டம் வழிமுறை இதிலிருந்து தான் வந்தது. ஒன்று ஏழாவது நாள், இன்னொன்று பதினாலாவது நாள், இன்னொன்று இருபத்தி ஓராவது நாள். வாரங்களை அடிப்படையாக வைத்து அக்கீக்கா கொடுக்க வேண்டும். பிறகு ராஹில் அவங்களுக்கு இன்னொரு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தையுடைய பேர் புன்யாமீன். இவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தம்பி. இந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ராஹில் அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. புன்யாமீனை பெற்றெடுத்து விட்ட பிறகு ராஹில் அவங்க வந்து மரணிக்கிறாங்க. ராஹில் மரணித்த பிறகு அவர்களுடைய அடக்கஸ்தலம் பைத்துல் லஹம், அதாவது பெத்லஹேமில் அடக்கம் செய்யப்பட்டது. இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குழந்தைகளும் கனான் தேசத்தில் ஹெப்ரோன் என்ற இடத்துல வாழ்ந்து வராங்க. இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையான இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மரணிக்கிறாங்க. அவர்கள் மரணிக்கும் போது அவர்களுடைய வயது நூற்றி எண்பது வயது என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இப்போ இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எங்கே அடக்கம் செய்யப்படுறாங்கன்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு இடம் வாங்கியிருப்பாங்க, மஹாரா அப்படிங்கிற இடத்துல. அந்த இடத்துல தான் அடக்கம் செய்யப்படுறாங்க. அது மஸ்ஜிதே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் இருக்குது. நவீன அறிஞர்களின் கூற்றுப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது ஆண்டில் பிறக்கிறாங்க. சரி, இப்போது குரான்ல சூரா யூசுஃப்ல இருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடரலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் ரா தில்க ஆயாத்துல் கிதாபில் முபீன். குரானில் வரக்கூடிய அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் ரா இவை அனைத்துக்குமே தனி விளக்கங்கள் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் குரானுடைய தஃப்சீர் கிளாஸ் எடுக்கும்போது இன்ஷா அல்லாஹ் இதற்கான விளக்கத்தை நான் கூறுகிறேன். தில்க ஆயாத்துல் கிதாபில் முபீன், நிச்சயமாக இந்த வேதம் கிதாபில் முபீனாக, அதாவது தெளிவான வேத வசனங்களாக இருக்கிறதுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இன்னா அன்சல் நாஹு குர்ஆனன் அரபி அல்லக்கும் தாக்கிலூன். இன்னா அன்சல் நாஹு குர்ஆனன், நிச்சயமாக இந்த குரானை நாம் இறக்கினோம், அரபி அல் அல்லக்கும் தாக்கிலூன், அதாவது நீங்கள் அரபி மொழியில தாக்கில் பண்ணுறதுக்காக வேண்டி, புரிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் பொருட்டாக குரானை அரபி மொழியில் நாம் இறக்கினோம்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். நான் ஜஸ்ட்டு தர்ஜிமா தான் பண்ணுறேன், தப்சீர் பண்ணல. தப்சீர் பண்ணுவதாக இருந்தால் அந்த வசனத்துக்கு விளக்கம் பெருசாக போகும். நஹனு நக்குஸ்ஸ அலைக்க, அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறான், நாம் உமக்கு விவரிக்கிறோம், அதாவது நரேட் பண்ணுறோம். அஹ்சனல் கசசி பிமா அவுஹைனா இலைக்க, அழகான வரலாற்றை உமக்கு வஹியாக அறிவித்ததின் மூலம். இந்த வசனத்தில் அஹ்சனுல் கசசின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான், அதாவது அழகான வரலாற்றை. எதனால் அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றை அழகான வரலாறுன்னு சொல்கிறான்னு சொன்னால், அதாவது இதற்கு முன்னாடி பார்த்த வரலாறுகள், அதாவது ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் நம்ரூத்துக்கும் நடந்த சம்பவம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த எல்லா வரலாற்றுடைய கிளைமேக்ஸில், அதாவது இறுதி பகுதியில் ஏதாவது ஒரு டிசாஸ்டரோட முடியும். அதாவது அந்த சமுதாயமே முழுமையாக அழிக்கப்படும். அங்கு வாழ்ந்த நபி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு ஹிஜரத்து பண்ணி போவாங்க. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றை பொறுத்தவரையில முடியும் போது இறுதி பகுதியில் அழகான முறையில் முடியும். அதனால் அல்லாஹு தாலா சொல்றான், அஹ்சனுல் கசசி பிமா அவுஹைனா இலைக்க ஹாதல் குர்ஆன வ இன் குன்த மின் கபில்ஹி லமினல் காஃபிலீன். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றான், இதற்கு முன்னாடி நிச்சயமாக இந்த வேதத்தை பற்றி நீ அறிந்திருக்கவில்லைன்னு சொல்கிறான். ஸோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றை பற்றி இதற்கு முன்னாடி தெரியாது. இது கால யூசுஃபுல் அபிஹி யா அபதி இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகப வஷம்சு வல் கமரு ரஅய்துஹும் லி சாஜிதீன். இது கால யூசுஃபுல் அபிஹி, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைகிட்ட சொல்கிறாங்க, யா அபத்தி என்னுடைய தந்தையே, இன்னி ரஅய்து நிச்சயமாக நான் கனவு கண்டேன், அஹத அஷர கௌகப பதினோரு நட்சத்திரங்கள், வஷம்சு வல்கமர் அதாவது சூரியன் சந்திரன், ரஐத்துஹும் லீ சாஜிதீன் அந்த பதினோரு நட்சத்திரங்களும் சூரியன் சந்திரன் இவை அனைத்துமே நான் கனவுல கண்ட அது எனக்கு சாஜிதீன் அதாவது சிரம் பணிந்தன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, நான் ஒரு கனவு கண்ட வாப்பா, அந்த கனவுல சூரியன் சந்திரன் பதினோரு நட்சத்திரங்களும் எனக்கு சஜிதா செய்தது, சுஜூது செய்ததுன்னு சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறிய உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிந்து விட்டது, நிச்சயமாக இது அல்லாவிடத்திலிருந்து வந்த வஹி என்று.
அந்த வஹியை, அந்த கனவை காணும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை வயதுன்னு சொன்னால் பதினாறு வயதிற்கு கீழ் என்று ஒரு கருத்து, இன்னொன்று பதினேழு வயது என்று. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இந்த செய்தி, இந்த கனவு கண்டதை பற்றி சொன்ன உடனே அவர்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட சொல்கிறாங்க, யாபுனையே, என்னுடைய அன்பு மகனே, லா தக்சுஸ் ருஇயாக்க அலா இஹ்வதிக. அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நீ கண்டாய் அல்லவா அந்த கனவை பற்றி உன்னுடைய சகோதரர்கள், உன்னுடைய பதினோரு சகோதரர்கள்ட்ட இதை பற்றி நீ சொல்லிடாதன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் ஃப யகீது லக்க கைதா. ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் அந்த பதினோரு சகோதரர்களும் உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதற்காக முற்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டு, அதாவது இந்த பதினோரு சகோதரர்களில் புன்யாமீனை தவிர மற்ற எல்லாருமே சூழ்ச்சி செய்வதற்கு முற்படுவார்கள். புன்யாமீனை தவிர அப்படின்னு ஏன் சொன்னேன்னு சொன்னால் அவர்கள் சின்ன பையன், அவர்களுக்கு எந்த விவரமுமே தெரியாது. ஸோ மிச்சம் இருக்கிறது பத்து பேர், பத்து சகோதரர்கள் என்று சொல்லலாம். ஸோ இந்த கனவை போய் உன்னுடைய சகோதரர்கள்ட்ட சொன்னா இந்த பத்து பேர் உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்வாங்க அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. இன்ன ஷைத்தான லில் இன்சானி அதுவு முபீன். நிச்சயமாக இந்த சைத்தான் மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய பகைவனாக இருக்கிறான் என்று அவங்க சொல்றாங்க. வகதாலிக எஜிதபீக ரப்புக வயு அல்லிமுக மின் தவீலில் அஹாதீசி வயுத்திம் நிஅமத்துஹு அலைக்க. நீ கனவில் கண்டதை போன்று அல்லாஹு தாலா தன்னுடைய பணிக்காக வேண்டி உன்னை தேர்ந்தெடுப்பான். மேலும் கனவுகளின் விஷயத்தில் உள்ள உட்கருத்துகளை புரிந்து கொள்ளும் முறையில் உனக்கு கற்றுத்தருவான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கிய முஅஜிஸா என்னன்னு சொன்னா கனவுகளுக்கு விளக்கம் சொல்வது. இதனை ஹுஜ்ஜத் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். வ அலா ஆலி யாக்கூப கமா அத்தம்மஹ அலா அபவீக மின் கபுலு இப்ராஹீம வ இஸ்ஹாக இன்ன ரப்பக அலீமுன் ஹக்கீம். அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட சொல்கிறாங்க, இதற்கு முன்னாடி இப்ராஹிம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேருக்குமே எப்படி அருட்கொடையை அல்லாஹு தாலா நிறைவு செய்தானோ அதே போன்று, அதாவது தன்னுடைய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹு தாலா அருட்கொடையை நிறைவு செய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அல்லாஹு தாலா நன்கறிந்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான். ஸோ அல்லாஹு தாலா உனக்கு கனவுக்கான விளக்கம் சொல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அல்லாஹு தாலா உனக்கு கொடுப்பான்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பன்னெண்டு ஆண் பிள்ளைகளில் எத்தனை பேர் நபிமார்கள் அப்படின்னு பார்த்தா இதில் இரண்டு கருத்துக்கள் உள்ளது. இதில் முதல் கருத்து, இந்த பன்னெண்டு பேரில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான் நபிங்கிறது முதல் கருத்து. இன்னொரு கருத்து, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களில் ஒரு சிலருக்கும் வஹி வந்தது அப்படிங்கிறது ஒரு சில உலமாக்கள் சொல்கிறாங்க. இதில் அவங்க எந்த விஷயத்தை ஆதாரமாக வச்சு சொல்கிறாங்கன்னு பார்த்தா இரண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், கூலு ஆமன்னா பில்லாஹி ஒமா உன்சில இலைனா ஒமா உன்சில அலா இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக்க வ யாக்கூப வல் அஸ்பாத்தி ஒமா ஊத்திய மூசா வ ஈசா ஒமா ஊத்திய நபியூன மிர் ரப்பிஹிம் லா நுஃபர்ரிகு பைன அஹதி மின்ஹும் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். இந்த வசனத்தில் கூலு நீங்கள் கூறுங்கள், முஸ்லிம்களே நீங்கள் கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆமன்னா பில்லாஹி ஒமா உன்சில இலைனா ஒமா உன்சில அலா இப்ராஹிம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக்க வ யாக்கூப வல் அஸ்பாத். ஆமன்னா நீங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறுங்கள், பில்லாஹி ஒமா உன்சில இலைனா அதாவது அல்லாஹு தாலாவை கொண்டு எது இறக்கி அருளப்பட்டதோ, உன்சில இலைனா எது நமக்கு இறக்கி அருளப்பட்டதோ, ஒமா உன்சில அலா இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு எதெல்லாம் இறக்கி அருளப்பட்டதோ. அடுத்த வசனத்தை கவனிங்க, வ யாக்கூப வல் அஸ்பாத், அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் வல் அஸ்பாத்தி அதாவது அவர்களுடைய சந்ததிகளுக்கும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான் நபி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல சிபித் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். இல்லாட்டி அஹது அஹ்ஃபாதிஹி அப்படின்னு வந்திருக்கும். அதாவது அவர்களுடைய சந்ததி இல்லாட்டி அவர்களுடைய சந்ததிகளில் ஒருவர். ஆனால் இந்த இடத்துல வல் அஸ்பாத்தி அப்படின்னு வந்திருக்கு. அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் இறக்கி வைத்ததை அப்படின்னு வந்திருக்குது. ஸோ வல் அஸ்பாத்தி அப்படின்னா ப்ளூரல். ஸோ ஒன்றுக்கும் இல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட நபிமார்கள் வந்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சில உலமாக்களுடைய கருத்துக்கள். இதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான் நபி அப்படின்னு சொல்லக்கூடிய உலமாக்கள் சொல்கிறாங்க. வல் அஸ்பாத்தி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த பனி இஸ்ராயல் சமுதாயத்தையுமே குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு கருத்துக்களில் எது ஹக்கானது என்பதை அல்லாஹு தாலாவை அறிந்தவனாக இருக்கிறான், அல்லாஹு அலம். ஆனால் வலிமையான கருத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான் நபி அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.